Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். மனோஜை வெறுப்பேற்றுறதுக்காக ரோகிணி அவங்க ஃப்ரெண்டு மகேஸ்வரி அப்படிங்கிறவிட்ட மகேஷ் மகேஷ் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட பர்த்டே பார்ட்டிக்கும் கிளம்புறாங்க. இப்போ மனோஜ் என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி பர்த்டே பார்ட்டிக்கு நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ மனோஜுக்கு ரொம்பவுமே சந்தேகம் வந்துடுது. பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாங்க. இப்போ பர்த்டே கேக்கு போய் ஒரு பேக்கரியில் வாங்குறாங்க. அங்கே போய் அந்த பேர் என்னங்கிறது கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஒரு மாதிரி போரிங்கான ஒரு மூமெண்ட்டுன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மனோஜ் வந்து ரொம்ப யோசனையாக இருக்காங்க. இப்போ தான் முத்து பார்த்தோம்னா சாராயம் குடிச்சிட்டு அப்படியே தள்ளாடிக்கிட்டே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து கதவை திறந்ததுமே பார்த்தோம்னா விஜய் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு. அப்போ தான் பார்த்தா தெய்வமே தெய்வமேனு ஆரம்பிக்கிறது தான் இன்றைக்கான எபிசோட் ஃபுல்லுமே அதிலே ஓடி போகுது. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் எமோஷனலும் வருது. ஏன்னா இப்போ முத்து வந்து அந்த மயக்கத்தில் இருந்தாலும், சாராயம் குடித்த மயக்கத்தில் இருந்தாலும் அப்பப்போ விஜயாவோட மடியில் படுத்து அம்மா அம்மாங்கிறாரு. அப்போ விஜயாவும் அப்படியே ஒரு மாதிரி அந்த மகனோட ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் மீனா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம்னா விஜயா கிட்ட கோடு கிழிச்சிட்டு நீ தாண்ட மாட்டேங்கிற, அப்பா பேச்சு கேட்குற அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணாமலை வந்துடுறாரு. மொத்தத்தில் முத்து என்ன சொல்ல வராரு அப்படின்னாக்கா, அப்பா பேச்சை நீ கேட்குற, ஆனால் என் பேச்சை மீனா கேட்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. ஒரு மாதிரி ஃபன் கலாட்டா, காமெடி கலாட்டா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. இதை வந்து நம்ம சொல்லி ப்ரொமோவில் சொல்ல முடியாது. நீங்கள் எபிசோட் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். செம்ம சூப்பராக வந்து முத்து ஆக்ட் பண்ணுறாரு. அப்படியே ரியலாக சாராயம் குடித்த மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு. அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தள்ளாடி இது பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னா, இதெல்லாம் இப்போ நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மீனா சொல்லிட்டு போயிடுறாங்க, சாப்பிடுங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி. அப்புறம் மனோஜ் வந்து வாண்டடா என்னன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு, உனக்கே அந்த கவலை எனக்கு புரிஞ்சு போச்சு, அதாவது நீயே வந்து மீனாவும் மீனாவோட தங்கச்சி நீ கல்யாணம் பண்ணிக்கிறான்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல. தப்பாக பேசுனதுமே இப்போ முத்துக்கு செம்ம கோவம் வந்துடுது. கரெக்டாக மனோஜோட வாயிலே ஒரு குத்து விட்டுறாங்க. போத்துன்னு மனோஜ் அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீனா உட்காந்து பூவெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணாமலை வராரு. அண்ணாமலை வந்து என்ன ஏது என்ன பிரச்சனை நடக்குதுன்னு விசாரிக்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா மீனா எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. நல்ல பையனாக இருந்தால் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையும் இப்போ யோசிக்கிறாரு. ஏன்னா இப்போ அண்ணாமலையோட விஷயத்துக்கு இந்த அண்ணாமலை கிட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்லாமல் தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டதுனால கண்டிப்பாக அண்ணாமலை இது சம்மந்தமாக ஒரு நல்ல முடிவு எடுப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அதில் பார்த்தோம்னா சீதா வந்து ஒரு தப்பான முடிவு எடுத்துடுறாங்களாட்டிருக்கு. ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா முத்து இருக்கிறாரு, மீனா இருக்கிறாங்க, சத்யா இருக்கிறாங்க, இப்போ மீனாவோட அம்மா இருக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு பார்த்தா அருண் போலீஸும் வராரு, அருண் போலீஸோட அம்மாவும் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அப்போ ஏதோ ஒரு தப்பு, சீதா வந்து தப்பான முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். ஒரு ப்ரொமோ வரும், ப்ரொமோ வச்சு நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.